ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் அப்போதி அடிகள் அருளிய துல்லிய ஆசினோல் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வள்ளலாய் வாழுகின்ற ஞானியே வரம் தந்து காக்கும் தவசியே எல்லா வளமும் வையகம் பெற ஏழாம் படை வீடு படைத்த அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பின் துல்லிய ஆசி வரங்களென குரோதி தகர்த்திங்கள் திகதி திகதியதும் குருவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அதில் அப்பூதி அடிகள் யானும் வையகம் நலம் பெற உரைப்பேன் சோரமில்லா ஞானவான்கள் படை ஜெகமெங்கும் உருவாக வேண்டி வேண்டிய அரங்கமகான் வழி வேளவனார் அனுகூலம் தர தொண்டன உலக மக்கள் தேசிகனை தொடர்ந்து வர வருகவே மக்கள் ஞானவளம் வருகவே மக்களை ஞானபலம் வரமாக சூழ்ந்து இனிதே தரும குணம் கொண்டவர்களாக தரணி காக்கும் சேவையாற்ற ஆற்றல் தூண்டி உலகில் அளவிலா அறம் தரும பணி மாற்றமாக தந்து வளர்த்திட மண்ணுலகில் வறுமை பிணி விலகி விலகி பலமும் நல்ல வளமும் வினைவிட இயற்கை பாதுகாப்பும் கழகமில்லா அமைதி போக்கும் கண்ணியமும் மக்கள் பெருகி பெருகியே ஞானவான்களெனும் பெருமை மிக்க அடையாளம் வறுமுலகில் எல்லாம் கண்டு வையகத்தை நல்வழி நடத்தும் நடத்தும் சக்திகளாக மாறுவர் ஞான ஆட்சி படைக்கும் வண்ணம் தடையின்றி கட்டமைப்பு படைத்து தரலி தரணியில் விழிப்புணர்வு கூட்டி கூட்டியே மாற்றம் படைப்பர் குரு மார்க்கமென உலக மக்களை கட்டுக்குள் ஞானமாக இணைத்து கலியிடர்களை வெல்ல அருள்வார் அருள்மிகு அரங்கன் மார்க்கமே அபயமென வரும் மக்களை தேற்றி இருள் போக்கி வழிகாட்டி மீட்டு எங்கும் பாதுகாப்பான தலைமை தரும் துல்லிய முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்று